Success you can channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து வேலைவாய்ப்பு பற்றி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இதை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். நல்லா சமைக்கக்கூடிய சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா சமையல் அனுபவம் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் கல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. அப்புறம் மெஸ் பார்வையாளர், மெஸ் உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க, ஆண் பெண் இருபாலரும். அப்புறம் கார் ஓட்டுநர், செக்யூரிட்டி, தோட்டக்காரர், பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் இந்த யூனிவர்சிட்டியில் இருக்குது. உணவு மற்றும் தங்குமிடம் எல்லாமே இலவசமாகவே கொடுக்குறாங்க. 70944 43232, 63794 80134 நம்பருக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.